எத்தனையோ எதிர்ப்புகள் பல தரப்பிலிருந்து வந்தபோதும், அதிகாரிகளே ஆட்சேபம் தெரிவித்த போதும் எம்ஜிஆர் அவர்கள் கைவிடாத திட்டம்தான் சத்துணவு திட்டம். ஏழை குடும்பங்களின் குழந்தைகளின் பசியை போக்கும் இந்த திட்டத்தை நிறைவேற்றியே தீர்வேன் என பிடிவாதமாக இருந்து அதை வெற்றிகரமாக அமல்படுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். அதிகாரிகளே தமிழகம் முழுவதும் இந்த திட்டத்தை அமல்படுத்துவது இயலாத காரியம், அரசிடம் போதிய நிதி இல்லை என்று கூறினார்கள். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் இந்த திட்டத்தை எப்படி நிறைவேற்றுவது என்பதை மட்டும் அதிகாரிகள் சொல்லுங்கள், நிதியை நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறியதுடன் நானும் என் மனைவி ஜானகியும் ஊர் ஊராக சென்று மக்களிடம் கையேந்தி நிதி வசூலித்தாவது இந்த திட்டத்தை நிறைவேற்றியே தீர்வேன் என்று உறுதிபட தெரிவித்தார் எம்ஜிஆர் அவர்கள். பச்சிளம் பாலகனாக இருந்தபோது பசியின் கொடுமையை உணர்ந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் சத்துணவு திட்டத்தை நிறைவேற்றுவதில் மிக உறுதியாக இருந்து வெற்றி பெற்றார் எம்ஜிஆர் அவர்கள். திருச்சி மாவட்டம் பாப்பாக்குறிச்சி கிராமத்தில் சத்துணவு திட்டத்தை தொடங்கி வைத்த எம்ஜிஆர் அவர்கள் அங்குள்ள குழந்தைகளுக்கு உணவு பரிமாறிவிட்டு அவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார். சத்துணவு திட்டத்தை நிர்வகிக்க முதலமைச்சர் எம்ஜிஆர் தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவில் அப்போதைய நிதியமைச்சர் நெடுஞ்செழியன், கல்வி அமைச்சர் அரங்கநாயகம், சமூக நலத்துறை அமைச்சர் கோமதி சீனிவாசன், எம்எல்சிகள் ஜி சாமிநாதன், தாரா செழியன், அன்றைய சென்னை நகர ஷெரீப் பா சிவந்தி ஆதித்தன், சமூக ஆர்வலர்கள் டாக்டர் ராஜம்மாள் தேவதாஸ், டாக்டர் அறம் ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டனர். இவர்களை தவிர தலைமைச் செயலாளர் மற்றும் பல்வேறு துறை செயலாளர்களும் இயக்குநர்களாக இடம்பெற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ஜூன் மாதம் அதிமுகவில் இணைந்த ஜெ ஜெயலலிதாவும் சத்துணவு உயர்மட்ட குழு உறுப்பினராக பின்னர் நியமிக்கப்பட்டார். அப்போது ஜெயலலிதா அவர்கள் தமது தாயார் சந்தியா பெயரில் சத்துணவு கூடம் ஒன்றை சொந்தமாக கட்டி கொடுத்தார். சத்துணவு திட்டத்திற்காக முதலாவது ஆண்டில் நூறு கோடி ரூபாய் நிதியை தமிழக அரசு ஒதுக்கீடு செய்தது. சத்துணவு திட்ட நிதி ஒன்று ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமும் லட்சக்கணக்கான ரூபாய் நன்கொடை வந்தது. அன்றைய காலகட்டத்தில் சுமார் பதினேழாயிரம் சமூக நல மையங்கள் அமைக்கப்பட்டன. சுமார் எழுபது லட்சம் குழந்தைகள் பயனடைந்தனர். காலப்போக்கில் ஆதரவற்ற கிராமப்புற ஏழை முதியோர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய சத்துணவு திட்டம் பயனளித்தது. அவர்களின் பசியை போக்கியது.
சத்துணவு திட்டத்தை உலக வங்கி, உலக சுகாதார நிறுவனம், யுனெஸ்கோ உள்ளிட்ட பல்வேறு சர்வதேச நிறுவனங்களும் அன்னை தெரசா உள்ளிட்ட சமூக சேவகர்களும் பாராட்டினார்கள். அது மட்டுமல்லாத அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி சென்னை வருகை தந்தபோது சத்துணவு திட்டத்தை வெகுவாக பாராட்டி சென்றார். ஏழை குழந்தைகளின் பசி போக்கும் இந்த திட்டம் மிக சிறந்த திட்டம், அவசியமான திட்டம் என்று கூறினார் இந்திரா காந்தி. கிராமப்புற ஏழை எளிய மக்களிடம் சத்துணவு திட்டம் மகத்தான வரவேற்பை பெற்றது. நலிந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் தங்கள் குழந்தைகளை சத்துணவு கூடங்களில் விட்டுவிட்டு கூலி வேலைக்கு சென்று வர முடிந்தது. குழந்தைகளின் பசியை போக்குவதோடு தங்கள் குழந்தைகள் பாதுகாப்புடன் ஓரளவு படிப்பையும் கற்றுக்கொள்ளும் சூழலை ஏற்படுத்திய எம்ஜிஆர் அவர்களை மக்கள் தெய்வமாக போற்றி புகழ்ந்தனர். அந்த காலகட்டங்களில் கிராம பகுதிகளில் உள்ள வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களில் குழந்தைகளுக்கு அரிசி சோறு வாங்க அண்டை வீட்டுக்கு கிண்ணத்துடன் அலைய வேண்டிய நிலை. எம்ஜிஆர் அவர்கள் ஏற்படுத்திய சத்துணவு திட்டம் வந்தவுடன் அந்த நிலை அறவே நின்று போனது. அது மட்டுமல்ல, ஊட்டச்சத்து குறைபாடுடைய சவலை குழந்தைகளின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்தது. சரித்திர சாதனை படைத்து வரும் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய சத்துணவு திட்டம் இன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் என்ற பெயரில் முட்டைகள், கலவை சாதம், பயிர் வகைகள் என பரிமாண வளர்ச்சி அடைந்து சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வருகிறது.